நம் கிறிஸ்துவ இல்லங்களின் வாசற்படிகளில் தீவினைகளையும் சாத்தானின் கட்டுக்களையும் தகர்த்தெறியும் புனித அந்தோணியார் சக்கர ஜெபம். புனித பெரிய அந்தோணியார் காட்டில் கடும் தவம் மேற்கொண்ட போது சாத்தானால் அடைந்த 5 சோதனைகளை அவர் ஜெபத்தால் போரிட்டு வென்றார். இந்த ஜெபம் ஒலிக்கும் இடத்தில் சாத்தானின் சூழ்ச்சிகள் நிச்சயம் உடைக்கப்படும். உடலாலும் மனதாலும் சாத்தானால் சோதிக்கப்படுவோர் இந்த ஜெபத்தை ஜெபித்து விடுதலை பெறுவார்களாக. பேய், பிசாசு, பில்லி சூனியம், ஏவல், வைப்பு, பேய் மாறாட்டம் முதலிய அசுத்த ஆவிகளை கொண்டு செய்யும் தீவினைகள் அனைத்தும் விலகும். செய்தவர்களுக்கே திரும்பும். அங்கிருந்து அவர்கள் அகன்று போவார்கள். மேலும் இனம் காணாத பயம், பயங்கர கனவுகள், அச்சத்துக்குரிய நினைவுகள் நீங்கும். மனம் அமைதி அடையும். பக்தி பிறக்கும். குடும்பம் நலமடையும். இந்த ஜெபத்தை வீடு முழுவதும் ஒலிக்கும்படி கேட்டு ஜெபிக்கவும்.
மூவா முதல்வனை போற்றி மலர் தூவுகின்றோம். தந்தையரை சிரம் தாழ்த்தி பணிந்து மலர் தூவுகின்றோம். தூய ஆவியை ஆராதித்து மலர் தூவுகின்றோம். திருக்குமாரன் இயேசுவை நெஞ்சார பணிந்து மலர் தூவுகின்றோம். தூய சூசை மாமுனியை வணங்கி மலர் தூவுகின்றோம். பாதத்தில் பேயை நசுக்கிய தேவதாய் மரியன்னையை பணிந்து மலர் தூவுகின்றோம்.
எரிநரகில் சாத்தானை வீழ்த்திய தூய மிக்கேல் அடி பணிந்து மலர் தூவுகின்றோம். வான் தூதர்களை வணங்கி மலர் தூவுகின்றோம். ஸ்நாபக அருளப்பர் சகல தூயவர்களை வணங்கி மலர் தூவுகின்றோம். திரு சிலுவையை ஆராதித்து மலர் தூவுகின்றோம். எட்டு திக்கும் இரட்டு திக்கும் துஷ்ட பேய் பாய்ந்தோடி பாய்ந்தோடி எரிநரகில் வீழ்ந்திடவே. தூய அந்தோணி மாமுனியே உன் இணையடி பணிந்து மலர் தூவுகின்றோம். சங்கீத ஏட்டினை எடுத்துச் சென்ற மறையனை மலர் தூவுகின்றோம். இங்கிதமாக கரை சேர்த்து அழகையை ஓட்டியவரை மலர் தூவுகின்றோம். மங்கா புகழ் பெற்ற சந்தந்தோணி மாமுனியே எங்கட்கு என்றும் ஆதரவளித்து அருள் புரிவாயே. கடகட என சாத்தான் வெருண்டோட மடமட என அவன் ஆணவம் நீங்க படபட என மாட்டான் பதைத்து ஓட உடன் வந்து உதவுவாய் திடமிகும் தூயா. எந்த வினை வந்தாலும் உந்தனை மறவோம். தந்தை அந்தோணி சிந்தை இறங்குவாய். இந்த வேளை எந்தனுக்குதவி நீ சந்தத இன்பம் தந்தருள் கூறாய். இருள் நீக்கும் மருள் ஓட்டும் அருள் தாரும் பொருள் தாரும் பொறைத்தாரும் குறை தீரும். ஞானமீயும் பரமோனமீயும் நாதாபம் தீரும். மனத்துய நீக்கும் ஈனப்பிணி நீக்கும் அருள் பொழி அண்ணலே போற்றி போற்றி. கருணை முகிலே போற்றி போற்றி. திருவடியரே போற்றி போற்றி. அன்னைமரி பக்தரே போற்றி போற்றி. நன்மறை போதா போற்றி போற்றி. துன்பத்தில் இன்பமே போற்றி போற்றி. வன்பே அஞ்சும் வல்லபா போற்றி போற்றி.
எத்திகிலும் எதுவரினும் அத்தா அதனையறவே போக்கி தத்தளிக்கும் சேயரை காத்து பக்தா பல்வரம் ஈவாய். கோடி அற்புதா சிரம் பணிகின்றோம். தேடியோர்க்கு அடைக்கலமே சிரம் பணிகின்றோம். வாடியோருக்கு உறுதுணையே சிரம் பணிகின்றோம். ஈடில்லாத தூயவனே சிரம் பணிகின்றோம். பிணி துயர் ஏவல் தொல்லை அணியாய் உருமிடர் பித்து மற்ற குணங்கின் மாயை யாவும் மாற்றி அணுகுமவை அரவணைப்பாய் அந்நகரே.
சத்ரு சங்கார மாலை. மூவா முதல்வனை நாளும் போற்றி பாவாலும் பூவாலும் பரனை ஏற்றி தேவாதி தேவன் திரு அடியராய் ஜீவிய நாளெல்லாம் தவத்துடன் வாழ்ந்த அந்தோணி முனியே வந்துதவுவீரே. பதுவை பதியர் வேதிய மேதை புதுமை வள்ளல் சங்கார மாலையை யாத்திட அருள்வாய். பீடத்தடியில் பேயை கட்டிய வீரச் சிறுவா ஓடச் செய்வீர் வாட்டும் அலகையை. சிலுவை வரைந்து மாற்றானை ஓட்டிய மாதவனே நாலு பக்கமும் பசாசு வெட்கி ஓடச் செய்வீர். பாலனை கரத்தில் ஏந்திய சீலா ஞானத்தோடெம் துயர் நீக்க வாரும். சாத்தான் வாட்டிய துறவியை காத்திட போத்தினீர் உம் மேலாடை நீங்கியது நோயும். மறையுறை மேடையை இடித்தது பேயும் குறையேதுமில்லாது காத்தீர் மக்களை. கழுத்தை நெரித்து பேயை ஓட்டினீர் பழுவால் வருந்தும் பலரை காத்தீர். வருவீர் அருள் தருவீர் கருணை பொழிவீர் சறுக்கென சாத்தான் பறந்திட செய்வீர். நச்சு உணவை நலதாக்கி உண்டீர் நச்சு சஞ்சலம் நின்றமை காப்பீர். பில்லி சூனியம் செய்து ஏவிய பேய்களை வல்லமை மிகுநீர் ஓட்டிடும் விரைவாய். உருவஞ்செய்து உருவேற்றி பேயை அதனுள் ஏவி விட்டு கருவறுக்கும் பகைவரை மாய்த்திடுவாய். மாவை குழைத்து பல்லயத்தில் பூசை விட்டு என்னை கொல்ல ஏவிடும் பேயை ஓட்டிடுவாய்.
சக்கரத்தில் உருவேற்றி முட்டையையும் படைத்து திக்காரம் ஊட்டிய பேயை ஓட்டிடுவீர். கருவை எடுத்து மந்திரமோதி பேருரைத்து உருவேற்றி விட்ட பேயை துரத்தி விடுவீர். 6 5 81 2 8 77 எழுத்துக்களால் ஏவின பேய்களை வெருண்டோடச் செய்வீர். சுடலையில் உருவம் வைத்து ஏவல் செய்து அடித்தல் ஆணியின் தீங்கினை எரிப்பீர். சாராயம், கள், மதுபானம், பொறி, கறி, சோற்றிற்கும் ஆடும் கோர பேய்தனை ஓட்டி நலந்தனை அருள்வீர். காளி, காட்டேரி, மாடன், கூலி, கருப்பன், வைரவன் போன்ற பேய் கணங்களை ஓட்டி கருணை புரிவீர். கயத்தில் தகடினை இட்டு மந்திரம் ஓதிக் கெடுவும் இட்டு நிலத்தில் புதைத்த நிமித்தங்கள் நீக்கும். பித்து பிடித்திட செய்த பிணி வந்திட செய்திட்ட ஏவலும் சத்தற்று போக செய்வீர் முனி புங்கவா. ஆடும் பேயையும் ஓடும் பேயையும் சாடும் பேயையும் வையும் பேயையும் பாடும் பேயையும் பகடிப் பேயையும் நொண்டிப் பேயையும் ஓட்டுவீர் மாமுனியே. ஓவென அலறும் பேயை ஒழிப்பீர். ஈ ஈ என இளிக்கும் பேயை சிதைப்பீர். இடியோசையிட்டு பிடி பிடி என்றிடும் பேயினை இடி இடி என இடித்து உதைத்திடும். பருதி முன் எதிரி போல் பகைவனை ஓட்டும். பூனை முன் எலி போல் கீரி முன் பாம்பு போல் பேயை நடுங்கச் செய்யும். சிங்கம் போல் சீறி எம்மை மாய்த்திட இங்கு வந்திடும் பேயை வீழ்த்தும் எரிநரகில். உம் நாமம் ஓதும் எம்மையே எந்நாளும் ஆளும். இம்மையில் தேற்றி அம்மையும் தாரும் ஐயனே அந்தோணியாரே.
அப்பா, பாவியாகிய அடியேன் என்னை சுற்றி 8, 108, 1008, 1,00,008 மேல்கட்டு கீழ்கட்டு எல்லாம் போட்டு எவராலும் எக்காலத்திலும் அழிக்க முடியாத உம் அன்பு கட்டால் என்னை கட்டி காத்தருளும். அலகையின் செயல்களை கட்டுப்படுத்த ஜெபம்.
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் என்னையும் நான் தங்கியிருக்கும் வீடு, பணி செய்யும் இடம், எனக்குரிய நிலம், சொத்து அனைத்தையும் கட்டி ஜெபிக்கிறேன். கிறிஸ்துவின் இறைவார்த்தையினால் கட்டி ஜெபிக்கிறேன். கிறிஸ்துவின் இரத்தத்தால் கட்டி ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் எனக்கும் மற்றவர்களுக்கும் குழப்பத்தை வருவிக்கின்ற குழப்பத்தின் ஆவிகளையும் மனிதர்களின் சதி திட்டங்களையும் குடும்பத்தை முன்னுக்கு வரவிடாமல் தடை செய்கின்ற தீய சக்திகளையும் எங்கள் குடும்பத்தை அலைக்கழித்து கொண்டிருக்கிற தீய சக்திகளையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் கட்டி இயேசுவே உமது பாதத்தில் வைக்கின்றேன். இயேசுவே உமது பரிசுத்த இரத்தத்தால் இவைகளை சுட்டெரித்து நிர்மூலமாக்கும். இயேசுவே எங்களை உமது பரிசுத்த இரத்த கோட்டைக்குள் வைத்து மறைத்து கொள்ளும். தூய ஆவியால் எங்களை சுற்றி காவல் புரியும்படி கட்டளையிடும்.
இயேசுவின் இரத்தம் ஜெயம் என்று 10 முறை சொல்லவும்.
இயேசுவின் இரத்தம் ஜெயம். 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 இயேசுவின் இரத்தம் ஜெயம்.
வீட்டில் உள்ள அலகையின் வேலையை முறியடிக்க இந்த ஜெபத்தை சொல்லவும்.
ஓ என்றும் வாழும் தெய்வீக தந்தாய், உமது கொடூர பகைவனை தீய ஆவியின் சக்தியை அழித்து ஒழிக்க வேண்டுமென்று உமது தெய்வீக மகனோடும் பரிசுத்த ஆவியோடும் ஒன்றித்து மரியாவின் மாசற்ற இதயத்தின் வழியாக உம்மை இரந்து மன்றாடுகிறேன். தீய ஆவிகளை நரகத்தின் ஆழத்தில் தள்ளி முடிவில்லா காலத்திற்கு அவைகளை அங்கு கட்டி வைத்தருளும். நீரே உருவாக்கிய உமக்கே உரிமை சொத்தான உமது அரசை நீரே ஆண்டருளும். வானகத் தந்தையே, இயேசுவின் திரு இருதயத்தினுடையவும் மரியாவின் மாசற்ற இருதயத்தினுடையவும் அரசாட்சியை எங்களுக்கு தந்தருளும். எனது ஒவ்வொரு இதய துடிப்போடும் சுவாசிக்கும் ஒவ்வொரு மூச்சோடும் நான் உம்மீது கொண்டுள்ள தூய அன்பினால் இந்த ஜெபத்தை சொல்லுகிறேன். ஆமீன்.
கட்டுக்களை உடைக்க ஜெபம்.
இயேசுவின் இரத்தத்தினாலும் இயேசுவின் நாமத்தினாலும் இயேசுவின் வார்த்தையினாலும் தீய சக்திகளின் கட்டுகளை உடைத்து ஜெபிக்கிறேன். இயேசுவே, உமது பரிசுத்த இரத்த கோட்டைக்குள் வைத்து மறைத்து காத்தருளும். இயேசுவே, உமது சிறகுகளால் மூடிக்கொள்ளும். இயேசுவே, உமது தூய ஆவியால் மறைத்து கொள்ளும். உமது தூதர்களை சுற்றி காவல் புரியும்படி கட்டளையிட்டருளும். ஆமீன்.
இயேசுவே, உமது நாமத்தினால் உள்ள எல்லா தீமைகளையும் வெறுப்பின் ஆவி, குழப்பத்தின் ஆவி, அகங்காரத்தின் ஆவி, இன்னும் உமக்கு விருப்பமில்லாதது எதுவோ அனைத்தையும் உமது பாதத்தில் வைக்கிறேன். இயேசுவே, உமது நாமத்திலும் இயேசுவே, உமது பரிசுத்த இரத்தத்தாலும் சுட்டு எரித்தருளும். ஆமேன்.
இயேசுவே, உமது பரிசுத்த இரத்தத்தில் என்னை அபிஷேகம் செய்யும் என்ற ஜெபத்தை 33 தடவை சொல்லவும்.
இயேசுவே, உமது பரிசுத்த இரத்தத்தில் என்னை அபிஷேகம் செய்யும். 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 இயேசுவே, உமது பரிசுத்த இரத்தத்தில் என்னை அபிஷேகம் செய்யும்.
இயேசுவே, உமது பரிசுத்த இரத்தத்தில் என்னை அபிஷேகம் செய்யும்.
நான்கு திசை ஜெபம் செய்யும் முறை. 5 மெழுகுதிரிகள் வைத்து கொள்ளுங்கள். கிழக்கு திசையில் ஒரு திரி ஏற்றுங்கள். கிழக்கு திசை ஜெபம் சொல்லிய பிறகு இரண்டாவது வற்றியை கிழக்கில் ஏற்றிய திரியிலிருந்து பற்ற வைத்து மேற்கில் ஏற்றி ஜெபத்தை சொல்லவும். பிறகு மூன்றாவது திரியை மேற்கு திரியிலிருந்து ஏற்றி தெற்கில் வைத்து ஜெபத்தை சொல்ல வேண்டும். பிறகு நான்காவது திரியை தெற்கு திரியில் ஏற்றி வடக்கில் வைத்து ஜெபத்தை சொல்லவும். ஐந்தாவது திரியை வடக்கு திரியில் ஏற்றி மையத்தில் வைத்து ஜெபத்தை சொல்லவும். இறுதியாக பிதா உச்சாடனம் சொல்லவும். நான்கு திசை ஜெபம் செய்யும் முன் நாம் அறிய வேண்டிய சில குறிப்புகள். விசுவாசத்தோடு நாம் ஜெபிக்க வேண்டும். சொல்ல வேண்டிய நேரம் இரவு 10:30 மணியிலிருந்து 11:30க்குள். 13 நாட்கள் நவநாளாக வைத்து சொல்லவும். இந்த ஜெபம் சொல்லும்போது தாம்பத்திய உறவில் ஈடுபடக்கூடாது. சிறு சுரூபம் அல்லது மெடல் அல்லது சிலுவை ஒன்று திசை ஜெப நடுவில் வைத்து 13 நாட்கள் கழித்து வீட்டு முன் வாசல் முன்பு புதைக்கவும். ஆண்டவர் இயேசுவின் படம் முன் திசை போட வேண்டும். குறிப்பாக இயேசுவின் திரு இருதய படம் இருந்தால் மிகவும் சிறப்பாக இருக்கும். உங்கள் வீடுகளில் எந்த திசையில் இயேசுவின் திரு இருதய படம் உள்ளதோ அந்த திசையிலிருந்து இந்த ஜெபத்தை தொடங்கவும். நவநாள் முடிந்து தர்மம் செய்ய வேண்டும் அல்லது கோவிலுக்கு தேவையான பொருட்களை ஏதாவது ஒன்றை வாங்கித் தரலாம். இறுதியாக பிதா உச்சாடனம் ஜெபம் எல்லா ஜெபமும் முடிந்த பிறகு சொல்லவும். இப்போது கிழக்கு திசையில் உள்ள மெழுகுதிரியை ஏற்றவும்.
கிழக்கு திசை ஜெபம். புனித அந்தோணியாரே, கிழக்கு திசையிலிருந்து என் மீதில் எதிர்த்து வரும் சகல சத்துரு பூத பேய்களையும் தூஜோன் அப்பிலிஷா கைக்குஸ்தீன் அந்தோணி துலிபோஸ்கே சுவன்கர்கிஸ்து ஜீசஸ் கிரைஸ்து தூலிபோஸ் பாசஸ் விஜின்மேரி தூ லூகாஸ் கைக்கூஸ் டாக் டாக் டாக். இதோ என் ஆண்டவருடைய பரிசுத்த சிலுவை, சத்துருவாகிய நீங்கள் அகன்று போக கடவீர். யூதா கோத்திரத்தின் சிங்கமும் தாவீதின் சந்ததியுமான இயேசு கிறிஸ்து ஜெயங்கொண்டார். அல்லேலுயா.
என் ஆண்டவருடைய பரிசுத்த சிலுவையே, எனக்கு நேரிடும் எந்த ஆபத்து அபாய துர்மரணங்களிலே நின்று காப்பாற்றியருளும். பிதா, சுதன், பரிசுத்தாவியின் பெயராலே ஆமீன்.
இப்போது கிழக்கு திசையில் உள்ள திரியிலிருந்து மேற்கு திசையிலுள்ள மெழுகுத்திரியில் பற்ற வைக்கவும்.
புனித மிக்கேல் சமணசானவரே, மேற்கு திசையிலிருந்து என் மீது எதிர்த்து வரும் சத்துரு, பேய், பில்லி சூனியம், ஏவல், குட்டி சகல பூதங்களையும் இதோ என் ஆண்டவருடைய பரிசுத்த சிலுவையை நாட்டினேன். அவருடைய சத்துருக்களாகிய நீங்கள் அகண்டு போக கடவீர். யூதா கோத்திரத்தின் சிங்கமும் தாவீதின் சந்ததியுமான இயேசு கிறிஸ்துநாதர் ஜெயங்கொண்டார். அடியேனை அடியாளை மறைத்து வைத்த இவ்வுலகத்தில் நின்று எங்களை ரட்சித்தருளும். அல்லேலுயா. என் ஆண்டவருடைய பரிசுத்த சிலுவையே, என்னை எல்லா ஆபத்து அபாய தந்திரங்களிலே நின்று ஆத்துமத்தை காப்பாற்றி ரட்சித்தருளும். பிதா, சுதன், பரிசுத்தாவியின் பேராலே ஆமேன்.
இப்போது மேற்கு திசையில் உள்ள திரியிலிருந்து எடுத்து தெற்கு திசையில் உள்ள மெழுகுத்திரியை பற்ற வைக்கவும்.
புனித சந்தியாகப்பரே, தெற்கு திசையிலிருந்து எதிர்க்கும் சத்திரு, பேய், பில்லி சூன்யம், ஏவல், தோஷம், குட்டி சகல பேய்களையும் உமது ஜெயவாளால் வெட்டி ஜெயித்து பிதாவினால் நரகத்தில் சபிக்கப்பட்ட பிசாசுகளே, என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துனுடைய சிலுவை அடையாளத்தால் அகண்டு போக கடவீர். யூதா கோத்திரத்தின் சிங்கமும் தாவீதரசனின் சந்ததியுமான இயேசு கிறிஸ்து ஜெயங்கொண்டார். அவர் அடைக்கல உத்தரியத்தில் மறைத்து நித்திய ஜீவனை தந்தருளும். அல்லேலுயா. என் ஆண்டவருடைய பரிசுத்த சிலுவையே, எனக்கு நேரிடும் சகல துன்ப பாவ கிரக தோஷங்களில் நின்று காப்பாற்றியருளும். பிதா, சுதன், பரிசுத்தாவியின் பேராலே ஆமீன்.
இப்போது தெற்கு திசையில் உள்ள திரியிலிருந்து வடக்கு திசையில் பற்ற வைக்கவும்.
வடக்கு திசை ஜெபம். புனித பரிசுத்த ஆரோக்கிய மாதாவே, வடக்கு திசையிலிருந்து என் மீது எதிர்த்து வரும் சத்திரு, பேய், பில்லி சூன்யம், ஏவல், குட்டி சகல பூதங்களையெல்லாம் உமது திருவலது பாதத்தினால் அதன் தலையை நசுக்கி நரக பாதாளத்தில் அனுப்பி பிதாவினால் வரம்பெற்ற என் ஆண்டவளே, எங்களுக்கு நேரிடும் எந்த ஆபத்து அபாய துன்பம் சஞ்சலத்தில் நின்று உமது திருக்கையில் ஏந்திய குழந்தை இயேசுநாதரை மன்றாடி எங்களுக்கு ஆசி புரிந்தருளும். ஆமீன். அல்லேலூயா. என் ஆண்டவருடைய பரிசுத்த சிலுவையே, எனக்கு நேரிடும் எந்த ஆபத்து அபாய தந்திரங்களிலே நின்று காப்பாற்றியருளும். பிதா, சுதன், பரிசுத்தாவியின் பேராலே ஆமீன்.
இப்போது வடக்கு திசையில் உள்ள திரியிலிருந்து எடுத்து மையத்தில் உள்ள மெழுகுத்திரியை பற்ற வைக்கவும்.
மையத்தில் மெழுகுதிரி வைத்து சொல்ல வேண்டிய ஜெபம். என் ஆண்டவருடைய பரிசுத்த திரு இருதயமே, 4 மூலை 8 திக்கு 16 கோணம் ஆகாயம் பூமி தாழ்வாரங்களிலே நின்று என் மீது எதிர்த்து வரும் சத்துரு பேய் பில்லி சூன்யம் ஏவல் குட்டி பூத பேய்களையும் நீக்கி உம்முடைய அடைக்கலம் என்கின்ற இருதய நிழலில் வைத்து காப்பாற்றி ரட்சித்தருளும். ஆமேன். இயேசு அல்லேலூயா. பிதா உச்சாரணம். பிதா சுதன் இஸ்பிரித்து சாந்து ஓம். ஆம் பிதாவே, எல்லாம் படைத்தவரே, ஏழைகளுக்கு இரங்கும் தயாபரனே, அவ்வும் மவ்வும் மசி மசி வீசி வீசி ரா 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 சுடுவாள் கடுத்து தாண்டு மூன்று லோகமும் படைத்தோனே, முப்பரனே, என்னை எதிர்க்கின்ற சத்ராதிகளை எரி எரி வச்சிர வாழ் கொண்டு முட்டு முட்டு. ஆ தெய்வீக பிதாவே, உன்னை ஏவினவனிடத்தில் அங்கு போ அங்கு போ, நாட்டமிட்டுப்பார் நாட்டமிட்டுப்பார், படு மசு படு சசு சசு உக்கிரா உக்கிரா. ஆமேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.